வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு போஞ்சிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து பிரட்டல் செய்திருக்கிறேன். எப்படி செய்திருக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. போஞ்சிக்காய் கறிக்கு தேவையானதெல்லாம் நான் கழுவி எடுத்து வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். போஞ்சிக்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, சீரகம் எல்லாம் நான் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். பிரட்டல் கறியோடு நாங்கள் சோறு ரெண்டு பீங்கான் சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு கறியை விட பிரட்டல் கறி கொஞ்சம் அதிகம் ருசியாக இருக்கும். தாய்ச்சியில் எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் சூடாயிட்டுது. கடுகு, சீரகம், கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். லேசாக கொஞ்சம் பொரிய விட்டுட்டு கடுகும் சீரகமும் கருவேப்பிள்ளையும் வெந்தயமும் சேர்த்துருக்கிறேன். அது கொஞ்சம் நல்லா பொரியுது. கொஞ்சம் பொரியட்டும். நான் இங்கால ஆவியில் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் அவிச்சிருக்கிறேன். இப்படி அவிச்சு சாப்பிட்றது நல்ல. கொலஸ்ட்ரால் உள்ளவங்க, சீனி வருத்தம் உள்ளவங்க இப்படி ஆவியில் அவிச்சு சாப்பிட்றது உடம்புக்கு ஆரோக்கியம். இஞ்சால வெள்ளைப்பூடெல்லாம் கொஞ்சம் வதங்கிட்டுது, பொரிஞ்சிட்டுது. அதுக்கு பிறகு நான் வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். வெங்காயமும் லேசாக கொஞ்சம் வதங்கிட்டு, நான் வெங்காயத்தை நீட்டு நீட்டாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் நல்லா இருக்கும் தானே, வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு, வெங்காயம் வதங்கின பிறகு நான் கொஞ்சம் தக்காளி பேஸ்ட்டு சேர்க்குறேன். தக்காளி பேஸ்ட் போட்டால் நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சம் தக்காளி பேஸ்ட்டும் நான் சேர்க்குறேன். நல்லா இருக்கும். இப்படி நீங்கள் போஞ்சிக்காய் புரட்டி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். வெட்டுத்தூள், மிளகுத்தூள், உப்புத்தூள், வெட்டுத்தூளும் மிளகுத்தூளும் உப்புத்தூளும் தக்காளி பேஸ்ட்டும் நான் சேர்த்துருக்கிறேன். எல்லாம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் ஒன்றோட ஒன்று சேரும்போது உப்பெல்லாம் இதாக வரும். எல்லாத்தோடையும் கலக்கப்பட்டு சேர்ந்துப்பட்டு நல்லா வரும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான். அப்போ அந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் ஆகும்போது, தக்காளி பேஸ்ட் எல்லாம் எண்ணெயிலேயே மிக்ஸ் ஆகும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இதாகின பிறகு நாங்கள் போஞ்சிக்காவையும் அதில் கொட்டி கிளறி விட வேண்டியதான். கிளறி போட்டு ஒரு நிமிஷம் ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சா நல்லா வெந்து வதங்கி வரும். நல்லா வதங்கி வரும். தேவையானவங்க பால் விடலாம், இல்லைன்னு சொன்னால் அந்த பிரட்டலோடையே சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட மாசி இருந்தால் மாசியும் போடலாம். மாசி போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிரட்டல் கறிகளுக்கு மாசி போட்டு செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நான் கொஞ்சம் மூடி வைக்க வேண்டியதான். எண்ணெயில் நல்லா அது வதங்குப்பட்டு வரும். இந்த போஞ்சிக்காய் பிரட்டல் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே.
இப்போ நல்லா வதங்கிட்டுது பாருங்கள், நல்லா வதங்கி இருக்குது. வெள்ளை சோற்றோட சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். போஞ்சி கறி பிடிக்காதவங்களுக்கும் இப்படி புரட்டி கொடுத்தோம்னு சொன்னால் நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்படி நல்லா இருக்குது. பார்த்தீங்களா உறவுகளே? நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அந்த வீடியோஸ்கள் வரும். பாருங்கள் எப்படி அந்த உருளைக்கிழங்கு பிரட்டல் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.